தேனி கலெக்டர் அலுவலகம் முன் இரண்டாம் தேதி மதியம் பனிரெண்டு மணி அளவில் கறிக்கோழி பண்ணை உற்பத்தியாளர்களுக்கு வளர்ப்பு கூலி கிலோவிற்கு இருபது ரூபாய் வழங்க கோரி கண்ணில் கருப்பு துணி கட்டி விவசாய சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனுவும் வழங்கினர். தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் தேனி மாவட்ட தமிழக விவசாயிகள் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு விவசாயிகள் சங்க பிரதிநிதிகள் கண்ணில் கருப்பு துணி கட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் கறிக்கோழி பண்ணைகளுக்கு கட்டாயப்படுத்தி குஞ்சுகளை இறக்குவதை தடுக்கவும், இந்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிறுவனர் முருகசாமி மீதான வழக்குகளை ரத்து செய்யவும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்ணில் கருப்பு துணி கட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பத்து அம்ச கோரிக்கைகளை தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங்கிடம் மனுவாகவும் வழங்கினர். இவர்களது மனுவை ஏற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் இதுகுறித்து ஆய்வுக்கும் விசாரணைக்கும் உத்தரவிட்டார்.